வணக்கம் இரண்டாவது பிறந்த பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் வறுமை ஒழிப்பு தினமாக நாம இருக்கோம் நம்ம கேப்டன் இல்லாம நாம முதல் முறையாக இந்த பிறந்தநாளை நாம் நாம செலிப்ரேட் பண்றோம் இன்னைக்கு மோடி கணக்கான மக்கள் தண்ணீர் மல்கன் அவர்களுக்கு பிறந்தநாள் நாள் வாழ்த்துக்களை உலகெங்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பிறந்தநாள் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் நாம் வந்து சமர்ப்பிக்கிறோம் இந்த நாளில பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நாம் செய்ய இருக்கிறோம் இன்றைக்கு நம்ம தலைவருடைய இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் இது மக்களுக்கான நாளாக வறுமை ஒழிப்பு தினமாக

அதுபோல் இப்ப அந்த ரெண்டுக்கும் இன்னைக்கு லோகோ வெளியிட போகிறோம் அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் நாம வழங்குவது போல் எம்ஜிஆர் பள்ளிக்கூடத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இப்ப அந்த மாணவர்களிடையே தரப்போகிறோம் எம்ஜிஆர் ஒரு பள்ளிக்கு அனைவருக்கும் உணவு இப்ப செல்ல இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் வளைவாழ் மக்களை சேர்ந்தாட்சியில நான் வந்து ப்ராமிஸ் பண்ண மாதிரி அப்பு சுவாமி அவர்களுக்கு இரண்டு சக்கர வாகனத்தை இன்னைக்கு

தலைமை கழகம் மட்டும் கிடையாது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டம் ஒன்றியம் நகரம் பேரூர் ஊராட்சி கிளை வரை கேப்டன் புகைப்படத்தை வைத்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அன்னதானங்களும் நலதிட்ட உதவிகளையும் வழங்கும் எங்களுடைய கழகத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துகிறோம் இன்னைக்கு ஏறக்குரிய இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு தமிழ் நாடு முழுக்க இன்னைக்கு அன்னதானமும் நலத்திட்ட உதவிகளும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நான் தெரிவிக்கிறேன் கேப்டன் எப்பொழுதுமே அன்னதானத்தை வலியுறுத்தியவர் எனவே அவர் அன்னதான பிரபுவாகவே இருந்தாலும் மறைந்தாலும் மக்களுக்கு இன்னைக்கு அன்னதானத்தை அவர் கொடுத்தவர் தினமாக தினமாக அன்னதான நிச்சயமாக தலைவர் சொல்வது போல தமிழன் என்று நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வோம் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்துக்கள் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொண்டு வர இருப்பினும் வாழ்வது இருக்க வேண்டும் என்று வணக்கம்